ஓம் சாந்தி. பிரம்மா பாபானுடைய பதினெட்டு சுவடுகளில் நாம் இன்னைக்கு பார்க்க போவது எட்டாவது படி. அதாவது பிரம்மா பாப் சமமாக பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டி, அதாவது தூய்மையினுடைய வெளி தோற்றம் உடையவர்களாக ஆகுங்கள் என்பதுதான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்பர் ஒன் பவித்திரமான ஆத்மாவாக பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியாக இந்த சிருஷ்டியில் அவதரிக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணனுடைய இழந்த ஒரு ரூபந்தான் பிரம்மாவனுடைய ரூபம். ஆக பிரம்மா தான் நம்பர் ஒன் பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியாக அவதரிக்கின்றார். அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே வரும்னு வச்சுங்க. ஆக அந்த தூய்மையை பற்றி பர்சனாலிட்டியை பாபா சொல்லும்போது வெறும் பிரம்மச்சரியத்தை மட்டும் சொல்றதில்லை. அதுக்காக பிரம்மச்சரியம் இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது. ஆக எண்ணம், சொல், செயல், நம்மளுடைய கனவுல கூட அப்பவித்திரமான தன்மை என்பது இருக்கக்கூடாது. இது நமக்கு தெரியும். ஆனா ஒரு இடத்துல பாபா ரொம்ப ஆழமான ஒரு ரகசியத்தை சொல்றார். பியூரிட்டியினுடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது பாபாவை நாம கம்பேனியனாக ஆக்கி கொள்ள வேண்டும். நாம் பாபானுடைய கம்பெனியிலேயே இருக்க வேண்டும். ஆக பாபாட்ட நாம கம்பெனியில கம்பெனியனாக அவர் ஆக்கி கொண்டு இருப்பது தான் முழு நாள்லையும் சம்பூர்ணமான பவித்திரமான தன்மை என்று கூறுகின்றார். ஆக பாபா நினைவு இல்லாம நம்மளால செயல்களை கூட செய்ய முடியாது. காரணம், செய்விப்பவர் பாபா, நான் செய்வதற்கு நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற நிமித்தமான பாவனை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நாம எது செஞ்சாலும் கூட, கர்மத்துல நாம எப்படி நடந்து கொண்டு இருந்தாலும் கூட, நம்மளுடைய பிஹேவியர் எப்படி இருந்தாலும் கூட, பாபாவுடைய நினைவு நம்ம கூட இணைந்து விடுகின்றது. இன்னொரு இடத்துல பாபா சொல்றாரு, இந்த ஆனாதி மற்றும் ஆதி அந்த சுமிருத்தியின் மூலமாகத்தான் நீங்க இந்த தூய்மையினுடைய சம்பன்னமாக ஆக முடியும். வெறுமனே நீங்க ஆத்மா என்று நினைத்தால் தூய்மையாக முடியாது. அதற்கு பதிலாக நான் அனாதியில ஆத்மா எப்படி இருந்தேன், ஆதியில நான் எப்படி இருந்தேன் அன்ற அந்த சுமிருத்தியில அதனுடைய சொரூபமாக ஆகும்போதுதான் உங்களை தூய்மையை முழுமையாக கடைபிடிக்க முடிகின்றது. அதனால்தான் பாபா என்ன சொல்றாருன்னா, தன்னைத்தான், அதாவது தன்னுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு மற்றும் திருஷ்டி, விருத்தி, சுமிருத்தி இதுல கூட தூய்மை என்பது இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏன்னா இந்த விருத்தி, திருஷ்டி, சுமிருத்தியில அப்பவித்திரத்தாவனுடைய சஞ்சலத்தன்மை தான் நம்மளை விகாரத்துக்கு ஆட்பட வைக்கின்றது. ஆக நம்ம நிர்விகாரியாக ஆக வேண்டும், நிர் அகங்காரியாக ஆக வேண்டும். நாம சர்வகுண சம்பன்னமாக ஆக வேண்டுமென்றால் இந்த திருஷ்டி விருத்தி சுமிருத்தியில சஞ்சலத்தன்மை என்பது கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. ஆக நிகழ்காலத்திலேயே நாம் பூஜைக்கு உரியவர்களாகவும் சிரேஷ்டமானவர்களாகவும் பிறர் அனுபவம் செய்ய வேண்டுமெனில் நாம இந்த பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியில இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. பர்சனாலிட்டி நாம கூறுவது சன்ஸ்காரத்தை தான். நம்மளுடைய சன்ஸ்காரம் பவித்திரமாக இருந்தாதான் நம்மளுடைய எண்ணம் சொல் செயலில் நம்ம பவித்திரமாக இருக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சன்ஸ்காரம் தான் எண்ணமாக எழுகின்றது, நம்மளுடைய உணர்வுகளாக எழுகின்றன. அந்த உணர்வுகள் மற்றும் எண்ணங்களுக்கு ஏற்பதான் நம்ம செயல்களை செய்கின்றோம். இதெல்லாம் நம்ம அடிப்படையாக தெரிஞ்சிருக்கின்றோம். இதுல நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்மளுடைய பர்சனாலிட்டியை நாம தூய்மையாக ஆக்கிக் கொள்வது என்றால் திருஷ்டி விருத்தி சுமிருத்தி இந்த மூன்றுலையும் நாம பரம பவித்திரமாக இருக்க வேண்டும். அப்ப சுமான நமக்கு நான் பரம பவித்திர ஆத்மா என்ற ஒரு சுமிருத்தி எப்போதுமே இருக்கணும். அப்ப நான் இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியங்களை செய்வித்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பக்கம் நம்ம பாபாவுக்கு செயல் செய்வதற்கு நிமித்தமாக இருக்கின்றோம். கரவனார் பாபா, நாம் கரன்ஹார் செய்பவர்கள் என்று. ஆனா எது வரைக்கும் நான் ஆத்மா கர்மேந்திரியங்களை செய்விக்கின்றேன் என்று செய்விப்பவனாக ஆகின்றேனோ அப்பதான் நம்மளால பாப் சமானாக ஆக முடியும். இல்லைன்னா நார்மலா என்ன குறை சொல்லிடுறோம், எனக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் வந்துடுது, நான் வரணும்னு நினைக்கவே இல்லை, அது தானா வந்துடுது. தானாலே எதுவுமே வர்றதில்லை, எது உள்ள இருக்கோ அதுதானே வெளியில வருது. ஆக சம்ஸ்காரத்தினுடைய வசமாகத்தான் எண்ணங்களும் வருகின்றன, நம்மளுடைய பிஹேவியர் ஆட்டிடியூட் எல்லாமே வருகின்றது. அதனாலதான் பாபா சொல்றாரு, விருத்தி சுமிருத்தி திருஷ்டி இந்த மூன்றுலையும் பவித்திரமான ஆத்மாவாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்ப சுமிருத்தியில பவித்திரமா ஆறுதுன்னா என்ன? நான் என்னை மட்டும் பரம பவித்திர ஆத்மா என்று நினைத்தால் போதாது, பிறரையும் நாம் அவர்களுடைய அனாதி சொரூபத்தில் பார்க்க வேண்டும். அந்த ஆத்மாவும் பரம பவித்திர ஆத்மாதான். ஆனா அது அப்படி இல்லையே, அப்படி தெரியலையே, அது விகாரத்தில வடப்பட்டு பந்தனங்கள்ல பற்றுகள்ல தானே மாட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னாக்கா நாம இந்த பவித்திரத்தானுடைய பர்சனாலிட்டியை கொண்டு வரணும்னா பாபா அதுக்கு ஒரு இலகுவான தாரணையை சொல்லியிருக்கார். அது என்னன்னு கேட்டா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஈஸியா நம்மளால செய்யக்கூடிய ஒன்று தான். மூணு நாளும் நாம என்ன பண்ணணும்? தொடர்பில்லாத விஷயங்கள், எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அதே மாதிரி இரண்டாவது வீணான விஷயங்கள்.
இந்த ரெண்டையுமே நம்ம பார்க்கவும் கூடாது, தொடவும் கூடாது, நினைக்கவும் கூடாது, பேசவும் கூடாது, கேட்கவும் கூடாது. அவ்வளோதான். அப்போ what not to two, என்ன நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, முழு நாளில் வீணானவை அது ஒன்று ஒரு பக்கம், இன்னொன்று எனக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று, அதை நம்ம பார்க்குறோம், அதை நினைக்கிறோம், அதை வர்ணனை பண்ணுறோம், செயல்லையும் நம்ம வந்துடுறோம். ஆனால் நாம் பார்க்கறது அப்படியே இயல்பாக இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம தேக அபிமானத்தில் வரும்போது இந்த கண்கள் மூலமாக பார்ப்பதை நாம் நம்புகின்றோம், அதான் ரியாலிட்டி என்று நினைக்கின்றோம். ஆனால் பாபா சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் இல்லூஷனாக இருக்கு. விஷுவல் இல்லூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கும்போது எனக்கு இப்படி தெரியுது, ஆனால் அது உண்மையில அப்படி கிடையாது. அதே மாதிரி ஆடிட்டரி இல்லூஷன்னு சொல்லுவாங்க. கேட்டது ஒன்று, அதன் மூலமா நான் என்ன கேட்டேன் அப்படின்னு நான் புரிந்து கொள்வது ஒன்றாக இருக்கும். அங்கேயும் சில இல்லூஷன்லாம் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனதில் ஒரு கருத்தை ஒருத்தவங்களை பற்றி உருவாக்கியிருந்தேன்னா அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு அப்படியே தான் தெரியும். ஏன்னா உள்ளதை உள்ளபடி கா பார்க்கக்கூடிய ஒரு பண்பு எப்போ வரும்னா நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்க வேண்டும். ஆனால் நம்மளுடைய சன்ஸ்காரமே இப்போ எப்படி இருக்குன்னா ஜட்ஜ்மெண்டலாக தான். இன்னொன்று ஜெனரலைசேஷனாக இருக்கும். யாருமே நல்லவங்களே கிடையாது, யாருமே நன்மையை செய்ய மாட்டேங்கிறாங்க, யாருமே உதவி செய்ய மாட்டேன்றாங்க, இப்படி ஜெனரலைசேஷன் நாம பண்ணிடுறோம். ஆனால் அது உண்மை அல்ல. ஆக சத்தியம் என்றால் என்ன, அஞ்ஞானம் என்றால் என்ன? அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்தை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை, அதுக்கு தான் எஜுகேஷனும். ஸ்பிரிச்சுவாலிட்டியை நம்மளை அஞ்ஞானத்திலேருந்து கொண்டு வருதுன்னா, அஞ்ஞானம்னா என்ன? அறியாமல் இருப்பது, அதாவது தெரியாமல் இருப்பது. தெரியாமல் இருப்பதை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, எதை நான் முதல்ல லேர்ன் பண்ணியிருக்கேனோ அதை நான் அன்லேர்ன் பண்ணணும். எது வரைக்கும் நாம் அன்லேர்ன் பண்ணலையோ மறுபடிக்கும் புதுசாக ஒன்று நம்மளால லேர்ன் பண்ணவே முடியாது. அதனால தான் பாபா பிரம்மா பாபா பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டி அப்படிங்கும்போது நாம் நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்க வேண்டும். ஆக நாம் என்று ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டு அதுவே உண்மை என்றும் நம்பி அதற்கேற்ப நம்ம செயல்களில் வந்துடும். அதனால தான் இன்னைக்கு உறவு முறைகளில் நிறைய விரிசல்கள். காரணம் ஏற்றுக்கொள்ளாமை, புரிந்து கொள்ளாமை, அல்லது உள்ளதை உள்ளபடி பார்க்க தெரியாமை, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதனால்தான் அவ்யக்த பாப்தாதா நமக்கு பலவேறு விதமான யுக்திகளை சொல்லிக் கொடுக்கின்றார். நாம் எப்படி நம்மளை தூய்மையாக வைத்து கொள்வது. ஆக விருத்தி, திருஷ்டி, சுமிருத்தி இந்த மூன்றலையும் பவித்திரத்தானுடைய தாரணை ரொம்ப அவசியமாக இருக்கின்றது.
ஆக தூய்மையினுடைய விளக்கத்துல பாபா சொல்றாரு, பாபாவை கம்பேனியனா ஆக்கிடணும். ஆக்கினா மட்டும் பத்தாது, அவருடைய கம்பெனிலே இருக்கணும். அவரை நம்ம கம்பெனியாக வைத்து கொள்ள வேண்டும். நிறைய தடவை பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கும், கடைபிடிக்கவும் செய்வோம். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய நன்மையை நாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம். சர்வ சக்திவான் என்னுடைய துணைக்காரனாக இருக்கின்றார். அது அவர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இருக்கின்றார். ஆனா அந்த துணையை, கம்பேனியனை நான் அனுபவம் பண்ணுகின்றேனா, அங்கதான் இருக்கு வித்தியாசம். நமக்குள்ள வரிசை கிரமம் நாம் வருவதே இதுல தானே. பாபாவுடைய குடைநீர்ல இருக்கிறோம், பாபாவுடைய பாதுகாப்புல இருக்கிறோம், பாபானுடைய மடியில இருக்கிறோம். இந்த அனுபவத்தை எப்பொழுதும் செய்கின்றோமா? இல்லையே, அப்பப்ப தானே செய்யறோம். அதுவும் பிரச்சனைக்குரிய நேரத்துல எப்ப எனக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றதோ அந்த நேரத்துல தான் கம்பேனியன்ஷிப் வேணும், கம்பெனியினுடைய அனுபவம் வேணும். ஆனா அந்த நேரத்துல விட்டுட்டு அடுத்த செகண்டு மறுபடியும் நாம நினைக்கிறோம், பாபா எனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்கிறார், யாருக்கெல்லாமோ உதவி செய்யறாரு ஆனா எனக்கு செய்ய மாட்டேங்கிறார், அப்படி என்ற சில குறைபாடுகளையும் பிராமண ஆத்மாக்கள் கூறுவதை நம்ம பார்க்கின்றோம். ஆக நான் என்னை சம்பூர்ணமான பவித்திரத்தாவுடைய பர்சனாலிட்டி அனுபவம் பண்ணணும்னா முதல்ல நான் வீணானவற்றையும் நெகட்டிவ் ஆனவற்றையும் பலகீனங்களையும் நான் பார்ப்பவனாகவோ சிந்திப்பவனாகவோ கேட்பவனாகவோ பேசுபவனாகவோ இருக்கக்கூடாது. ஆக இந்திரியங்களை நாம எப்படி வழி நடத்துகின்றோம்? நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற சுமிருத்தியோட நான் எஜமானன் என்ற சுமிருத்தியில் இருக்கணும். நான் எஜமானனா இல்லைன்னா என்னுடைய கட்டுப்பாட்டில் எப்படி வைத்துக் கொள்ள முடியும்? ஆக என்னுடைய ஆட்டிடியூடு, என்னுடைய பர்செப்ஷன், என்னுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸ், இந்த மூன்றையும் நாம தூய்மையாக ஆக்கினால் மட்டும்தான் நான் அந்த பரம பவித்திர ஆத்மானுடைய அனுபவத்தையும் செய்ய முடியும், பாபாவுடைய வெகு அருகாமையில செல்ல முடியும். பிரம்மா பாபா எப்படி பாபாவுடைய அருகாமையில செய்யறாரு? ஏன்னா அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு? நானே அவருடைய குழந்தை. அந்த குழந்தை என்ற அனுபவத்தை தான் செய்யறாரு. சரீரத்தில் அவர் எவ்வளோ வயதானவராக இருந்தாலும் கூட தன்னைத்தான் இன்னசென்ட் குழந்தையாக, வாரிசாக அனுபவம் செய்கிறார். பாபானுடைய அனைத்து பொக்கிஷங்களுக்கும் தன்னை அதிகாரியாக அனுபவம் செய்கின்றார். அப்பதான் அவரால் இம்பாசிபிளை பாசிபிளா செய்து காட்ட முடிந்தது.
ஆக நான் தூய்மையை கூட ஃபாலோ பண்ணணும்னா பிரம்மச்சரியத்தை பத்தி இல்லை, எண்ணம் சொல் செயல் தொடர்பு சம்பந்தம் எல்லாத்துலேயும் பவித்திரமாக நாம் இருக்கணும்னா அனாதி ஸ்வரூபத்திலையும் ஆதி ஸ்வரூபத்திலையும் நாம் இணை இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இதுதான் நம்ம முழு நாளும் கொடுக்க வேண்டிய கவனம். இன்னொரு இடத்துல பாபா சொல்றாரு, கோபத்தினுடைய அம்சம் கூட அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. ஏன்னா அம்சம்தான் வம்சமாக பெருகிறது. திடீர்னு நான் எனக்கு அப்படி வந்துருச்சு ஒரு உணர்வு, நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை, எனக்கு கூட இப்படியெல்லாம் என்ன வருமா என்று. ஆனா சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது, எப்படியோ அவள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லணும்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அம்சம் இல்லாம வம்சம் வரவே முடியாது. நாம வேணா அதை தெரிஞ்சுக்காம இருந்திருப்போம், இல்லைன்னா மறைச்சு வச்சிருப்போம், இல்லை வெளியில யாரும் பார்க்காம வச்சிருந்திருப்போமே தவிர நிச்சயமா நமக்குள்ள அந்த அப்பவித்திர தன்மை இருந்தாதான் அது பெரிய மரமாக வருகின்றது. அதே மாதிரி பாபா சொல்றாரு, உங்களுக்கு பொறாமை இருக்கின்றது அல்லது ஆவேசம் இருக்கின்றது. இந்த ஆவேசம் என்பதை நாம நடத்தையில தான் வெளிக்காட்டுகின்றோம். ஆனா பொறாமை வெளியில தெரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா பொறாமையும் ஆவேசமும் எப்போதுமே இணைந்து தான் வருகின்றன. ஆக நம்மளுடைய பேச்சாகட்டும் அல்லது செயலாகட்டும் அதுல தூய்மையான தன்மை என்ற ஆவேசமும் நமக்கு இருக்கக்கூடாது, பொறாமையும் இருக்கக்கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாது. ஏன்னா பாபாவினுடைய ஒரு சிறப்பு தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆதி பிதா ஆனவர் இந்த உலக சிருஷ்டியில மனித சிருஷ்டினுடைய படைப்பாளராக இருக்கின்ற அவர் ஒருபொழுதும் யாரையுமே எதற்காகவும் வெறுக்கவும் இல்லை. அவர் பொறாமப்படுறதுக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா அதை விட அவரோட முன்னால யாருமே இல்லை. ஆனாலும் பாபா எப்போதுமே குழந்தைகளை தன்னை விட உயர்ந்தவர்களாக மதிக்கின்றார். தான் எவ்வளவுதான் உயர்ந்தவராக இருந்தாலும் கூட குழந்தைகளை கூறும்போது நீங்கள் இரட்டை பூஜைக்கு அதிகாரிகளாக இருக்கின்றீர்கள், மூன்று லோகத்தினுடைய அதிகாரிகளாக இருக்கின்றீர்கள், ஜீவன் முக்தியினுடைய அதிகாரிகளாக இருக்கின்றீர்கள். நானோ பிறப்பு இறப்புல கூட வருவதே கிடையாது. ஆக என்னுடைய தலையில் அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகள் என்று நம்மளை அதிகமாக மரியாதை கொடுக்கின்றார். அதனால்தான் அவர் சொல்றாரு, நானே குழந்தைகளுடைய திரு காலத்தை பார்க்கும்போது உலக ராஜ்ய அதிகாரியாக ஆக்கக்கூடிய ஆகக்கூடிய குழந்தைகள் என்று பார்க்கும்போதுதான் நான் நமஸ்தே கூறுகிறேன் என்று கூறுகின்றார். ஆக தன்னை விட அதிகமாக நம்மளுடைய தரத்தை அவர் நினைக்கின்றார். அவருடைய விருத்தி அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அதனால்தான் அவருடைய விருத்திக்கு முன்னாடி நாம போகும்போது நம்மளுடைய பலகீனங்கள் அல்லது குறைகள் எதுவுமே நம்மளுடைய சுமர்த்தியில வருவது கிடையாது. ஆக ஒரு பரம பவித்திரமான ஆத்மா என்றால், அதாவது பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியினுடைய ஆத்மா என்றால், அதனுடைய தொடர்பில் வருபவர்கள், அதனுடைய சம்பந்தத்தில் வருபவர்கள் தன்னைத்தான் பரம பவித்திரமான ஆத்மாவாக ஆக்கி கொள்வதற்கான முயற்சி ஈடுபடுபவர்களாக ஆகிவிடுகின்றார். பிரம்மா பாபானுடைய லைஃப் ஹிஸ்டரியில பார்த்திருக்கின்றோம். ஒருத்தர் அவரை கொல்றதுக்காக வருகின்றார், பாம்பு எடுத்துட்டு வருகின்றார், விஷம் எடுத்துட்டு கொண்டு வருகின்றார். ஆனாலும் பாபா அவர் கூப்பிடுகின்ற ஒரே ஒரு வார்த்தையில, ஆவோ பச்சே, என்னுடைய இனிமையான குழந்தைய நீ வா அப்படின்னு கூப்பிட்டு அடுத்த மாத்திரத்துல சரண்டர் ஆயிடுறார். அங்க வந்து புத்தி ஒன்றும் காரியம் செய்யல, அவருடைய விருத்தியானது அப்படிப்பட்ட வாயுமண்டலத்தை உருவாக்கி விடுகின்றது. அந்த சகோதர தன்மையினுடைய வாயு பாயினுடைய திருஷ்டி, அவருடைய கல்யாணக்கார விருத்தி, அவருடைய சிரேஷ்டமான சுமிருத்தி, இந்த மூன்று தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்விக்கின்றது. பாபா சொல்றாரு, இப்ப நீங்க எவ்வளவோ பணம்லாம் செலவு பண்றீங்க, முயற்சியெல்லாம் பண்ணி சேவை பண்றீங்க. இந்த சேவைய நீங்க கடைசி காலத்துல உங்களுடைய வெறும் விருத்தியின் மூலமாக செய்து விடுவீர்கள். அப்போ உங்களுக்கு இவ்வளவு பணம் செலவு பண்ணவும் தேவைப்படாது, அதற்கான நேரமும் இருக்காது, அதற்கான உழைப்பும் நீங்க செய்ய மாட்டீங்க. இதை விட பன்மடங்கு அதிக சேவையை நீங்க கடைசியில செய்வீர்கள் என்று கூறுகின்றார். ஆக அதற்கு நாம என்ன செய்யணும்? இப்ப அந்த பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியில இருக்கணும். நம்மளுடைய சன்ஸ்காரத்துல கூட, அதாவது கனவுல கூட அபவித்திர தன்மையினுடைய ஒரு துளி கூட இருக்கக்கூடாது, ஒரு அம்சம் கூட இருக்கக்கூடாது. இல்லாமல் இருக்கின்றோமா என்று நம்மை நாம கவனித்து கொண்டு இருந்தாலே போதுமானது. ஏன்னா சங்கம யுகத்தினுடைய பிராப்தியை நாம அடைந்தாலே போதும், சத்தியத்தினுடைய ராஜ்ய பாக்கியத்தை அடைவதற்கு தகுதி உள்ளவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஆக வெறுமனே பர்சனாலிட்டி மட்டுமல்ல, அத்தாரிட்டியினுடைய அனுபவத்தை நீங்க பிறருக்கு செய்விக்க வேண்டும். எப்ப நீங்க பிறருக்கு இந்த தூய்மையினுடைய பவித்திரத்தாவினுடைய அத்தாரிட்டியை அனுபவம் செய்ய வைக்கின்றீர்களோ அப்பதான் நீங்க என்னவா இருக்கீங்க, பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியாக இருக்கின்றீர்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். ஆக பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டியில இருக்குன்னா நமக்கு சம்பந்தம் இல்லாத அல்லது வீணான அல்லது நெகட்டிவான எதையுமே நாம் பார்க்கவும் மாட்டோம், நினைக்கவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம், கேட்கவும் மாட்டோம். இதுதான் நம்மளுடைய அடையாளமாக இருக்கின்றது. மேலும் நான் பரம பவித்திர ஆத்மாவாக இருக்கும்போது எனக்கு பொறாமையும் இருக்க முடியாது, வெறுப்பும் இருக்க முடியாது, பகைமையும் இருக்க முடியாது. ஏன்? பிறரை முன்னேற்ற கூடாது என்ற சங்கல்பம் கூட வராது. சங்கல்பத்தில் கூட அவங்க தூய்மையா இருப்பாங்க. எப்படி பாபா தன்னை விட பிறரை முன்னேற்றுகின்றாரோ, முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே பாவனையில் இருக்கின்றாரோ, அதே போன்று நான் பாவனையில் இருக்கும் பொழுதுதான் நான் பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டி ஆத்மா என்ற அனுபவத்தை செய்கின்றேன். ஆக பிராக்டிக்கலா என்ன நம்ம செய்யணும்னு சொல்றாரு. எப்படி ஒரு ஊதுபத்தியானது நறுமணத்தை பரப்புகின்றதோ அதே மாதிரி தூய்மையினுடைய நறுமணத்தை நாம் பரப்புபவர்களாக இருப்போம். அப்ப நம்மளுடைய தொடர்புல வருபவர்கள், நம்மளுடைய கான்டாக்ட்ல வருபவர்கள், நம்மளுடைய வாயுமண்டலத்தில் வருபவர்கள் கூட தங்களுடைய தூய்மையினுடைய அத்தாரிட்டியினுடைய அனுபவத்தை செய்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை செய்விக்கும் பொழுதுதான் நாம் பாப் சமமாக பியூரிட்டியினுடைய பர்சனாலிட்டி சொரூபமாக இருக்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.